வணக்கம். கதைத்துளி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நம்ம பார்க்க போற நாயன்மார் சுந்தரமூர்த்தி நாயனார் தான். சுந்தரமூர்த்தி நாயனார் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு சைவ குலத்துல பிறந்தாலும் ஒரு மன்னரால வளர்க்கப்படுகின்றார். அதுக்கப்புறம் சிவபெருமானால அவர் ஆட்கொள்ளப்படுகின்றார். அவருக்கு திருமணம் நடைபெறுது. அந்த நேரத்துல சிவபெருமானால ஆட்கொள்ளப்படுறாரு. ஏன் அப்படி ஆட்கொள்ளப்படுறாரு அப்படின்னு சொல்லும் போது, முற்பிறவியில அவர் சிவபெருமானிட்ட வாங்கிட்டு வந்த வரத்துனாலதான் அவர் ஆட்கொள்ளப்படுறாரு. அது என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். அதன் பிறகு சுந்தரமூர்த்தி நாயனார் பல்வேறு அற்புதங்களை செய்யறாரு. அதன் பிறகு அவர் இறைவனடி சேருகின்றார். இந்த வாழ்க்கை வரலாறை தான் நம்ம இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப காணொலிக்குள்ள போலாம். இவருடைய வாழ்க்கை வரலாறு கேட்க கேட்க அப்படியே திகட்டாத இன்பத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வாழ்க்கை வரலாறை நம்ம பார்க்கலாம் வாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் பார்த்தீங்கன்னா திருநாவலூர்ல சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் மகனாக பிறக்கிறாரு. இவர் ஒரு சைவர் குலத்துல பிறக்கிறாரு. இவர் சுந்தரர் சின்ன வயசுலயே சின்ன தேரெல்லாம் உருட்டிக்கிட்டு தெருவுல விளையாடிட்டு இருக்காரு. அப்ப அந்த திருமுனைப்பாடி அப்படிங்கிற நாட்டை ஆட்சி செய்கின்ற நரசிங்க முனையார் அப்படிங்கிற மன்னன் இந்த சுந்தரரை பாக்குறாரு. அவரை பார்த்தோன்னே அந்த அரசருக்கு ரொம்ப பிடிச்சிடுது. அதனால சுந்தரரை தன்னுடைய மகனாக எடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறாரு. அதனால அவங்களுடைய அம்மா அப்பாட்ட போய் கேட்கிறாரு. அவங்களும் சரின்னு சொல்றாங்க. அதனால நரசிங்க முனையார் அப்படிங்கிற மன்னர் சுந்தரமூர்த்தி நாயனாரை எடுத்து தன்னுடைய மகனை போலவும் இளவரசனாகவே அவரை அழகா வளர்த்துக்கிட்டு வராரு. இப்படி நன்றாக வளர்ந்து வராரு சுந்தரமூர்த்தி நாயனாரு. அவருக்கு திருமணத்துக்கான நேரமும் வருது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இறைவனால அவர் எப்படி எல்லாம் ஆட்கொள்ளப்பட போறாரு அப்படிங்கிறத தான் நம்ம அடுத்து வர்றதுல பார்க்க போறோம். சுந்தரருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்காக சிவாச்சாரியாருடைய மகளை திருமணம் செய்யலாம் அப்படின்னு ஏற்பாடு செய்யறாங்க. அதனால சுந்தரருக்கு திருமண ஏற்பாடெல்லாம் ரொம்ப கோலாகலமா நடைபெறுது. மணமேடையில நம்மளுடைய சுந்தரர் உட்கார்றாரு, பக்கத்துல மணப்பெண்ணும் உட்கார்றாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு முதியவர் வடிவத்துல சிவபெருமான் அங்க வராரு. சுந்தரருடைய பாட்டனார் எனக்கு ஒரு ஓலை ஒண்ணு எழுதி கொடுத்திருக்காரு. அதனால இந்த சுந்தரருடைய வழியில இருக்கிற எல்லாருமே தனக்கு அடிமை அப்படின்னு எழுதி கொடுத்த ஓலை என்கிட்ட இருக்கு. இந்த வழக்கை தீர்த்த அப்புறமா இவரை திருமணம் செஞ்சுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் அந்த ஓலைய அங்க இருக்கிற பெரியவங்க கையில காட்டுறாரு.
இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க சுந்தரருக்கு ரொம்ப கோபம் வருது. திருமணமும் நின்னு போச்சு. இவர் என்னன்னா என்ன அடிமைன்னு வேற சொல்றாரு, அதுல ஒரு ஓலையை வேற காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த முதியவரை பார்த்து, நீ என்ன பித்தனா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. நான் உனக்கு அடிமையா, எங்க அந்த ஓலையை காமி அப்படின்னு சொல்லிட்டு ஓலையை என்ன பண்றாரு, கையில வாங்கி கிழிச்சு அதை வந்து பிடுங்கி தூக்கி எறிஞ்சிடுறாரு. அதை பார்த்தோன்னே முதியவர் வந்து சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு சொல்றாரு, நீ என்னுடைய அடிமைதான், உன்னுடைய முன்னோர்களும் என்னுடைய அடிமைதான், நான் அதை நிரூபிக்கிறேன். நீ வேணா திருவெண்ணை நல்லூருக்கு என் பின்னாடியே வா, நான் யாருங்கிறத உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சுந்தரருக்கு ரொம்ப கோபம் வருது. அப்படியாவது வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சுந்தரர் முன்னாடி போக, அவர் பின்னாடியே சுற்றத்தார் எல்லாரும் வர, இந்த முதியவர் என்ன செய்யறாரு, வேகமா திருவெண்ணை நல்லூர்ல இருக்கிற கோயிலுக்குள்ள நுழையிறாரு. நுழைஞ்ச உடனே அவர் மாயமா மறைஞ்சிடுறாரு. அப்பதான் வந்து சுந்தரருக்கு தெரியுது, வந்தது வந்து சிவபெருமான் அப்படிங்கிறது தெரியுது. தெரிஞ்ச உடனே சுந்தரர் வந்து இறைவன் மீது பித்தன்னு திட்டினார் இல்லையா, அதனால அந்த வார்த்தையே முதலா வச்சு தேவார பதிகத்தை வந்து பாடுறாரு. பித்தா பிறை சூடிய பெருமானே அருளாளா அப்படிங்கிற பாட்டை அவர் பாடுறாரு. இவ்வாறு சுந்தரரை வந்து சிவபெருமான் ஆட்கொண்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி பிறவியில கைலாயத்துல சுந்தரர் வந்து சிவபெருமானுடைய நண்பரா ஆலால சுந்தரரா இருக்காரு. அப்ப என்ன செய்யறாருன்னா, அங்க வருகின்ற பெண்கள் எல்லாம் பாக்குறாரு. அது வந்து பார்வதி தேவியினுடைய தோழியர்களா இருக்காங்க. அதுல ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தரோட பேர் வந்து கமலினி, இன்னொருத்தவங்களோட பேர் வந்து அனிந்திதை அப்படிங்கிறவங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பேரழகு இருக்கிறவங்களா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கைலாயம் இருக்கிற நந்தவனத்துல பூவெல்லாம் பறிக்க வரும்போது சுந்தரர் வந்து அவங்கள பார்த்து ரெண்டு பேர் மேலுமே அவருக்கு வந்து ஆசை ஏற்படுது. அதனால சுந்தரரை சிவபெருமான் சொல்றாரு, பூலோகத்துல போயிட்டு இவங்க ரெண்டு பேரையும் மணம் செய்து கொண்டு நீ வாழ்ந்து விட்டு அதுக்கப்புறமா கைலாயத்துக்கு வா அப்படின்னு சொல்லும் போது சுந்தரர் தாம் பண்ண தப்ப வந்து உணர்றாரு. உடனே சிவபெருமான்கிட்ட போய் வேண்டுறாரு, நான் என்னைக்காவது பூலோகத்துல போயிட்டு என்ன மறந்து இந்த நான் வாழ்க்கையிலேயே வந்து நான் இருக்கேன் அப்படின்னா என்னை நீங்க தான் தடுத்தாட்கொள்ள வேண்டும் அப்படின்னு வேண்டுறாரு. அதனாலதான் சிவபெருமான் இவரை தடுத்தாட்கொள்றதுக்காக வராரு. பூலோகத்துக்கு வருகின்ற இந்த ரெண்டு பெண்களும் பாத்தீங்கன்னா என்னவா பிறக்கிறாங்க அப்படின்னா, கமலினி வந்து பரவை நாச்சியாரா பிறக்கிறாங்க. அனிந்திதை பாத்தீங்கன்னா சங்கிலி நாச்சியாரா பிறக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையுமே பூலோகத்துல காதலிச்சு மணம் செய்யறாரு சுந்தரர் அவர்கள்.
சுந்தரர் சிவபெருமானுக்கு பல்வேறு தொண்டுகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு வாழறாரு. அந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அரசரா இருக்கிற சேரமான் பெருமாள் என்ன பண்றாரு, சுந்தரரை வந்து கூப்பிடுறாரு. அவருக்கு வந்து சேரமான் பெருமாளுக்கு வந்து சுந்தரரை ரொம்ப பிடிக்கிறது. அதனால அந்த மன்னன் என்ன பண்றாருன்னா, சுந்தரருக்கு வந்து நிறைய பொருள், அப்புறமா ஆடைகள், தங்கம் இதெல்லாம் வந்து கொடுத்து அனுப்புறாரு. இதெல்லாம் வாங்கிக்கிட்டு சுந்தரர் வந்து வராரு. வரும்போது பாத்தீங்கன்னா எங்கன்னா திருமுருகன் பூண்டி அப்படிங்கிற இடத்துக்கு வரும்போது சிவபெருமான் என்ன பண்றாரு, நிறைய பூத கணங்கள் எல்லாம் வந்து வேடர்கள் மாதிரி அனுப்பி சுந்தரர் கையில இருக்கிற எல்லா செல்வத்தையும் வந்து எடுத்துடுறாரு. உடனே சுந்தரர் என்ன பண்றாரு, சிவபெருமானை வேண்டி பதிகம் பாடுறாரு. அந்த பதிகத்தை கேட்ட உடனே சிவபெருமான் மறுபடியும் அவர்கிட்ட எல்லா பொருளையும் கொடுத்துடுறாரு. இந்த இடத்தை நீங்க எங்க பார்க்கலாம்னா, திருமுருகன் பூண்டி சிவபெருமானுடைய கோயில்ல பைரவருடைய சந்நிதிக்கு பக்கத்துல ஒரு குழி இருக்கும். அந்த இடத்துலதான் வந்து இறைவன் சுந்தரட்ட இருந்து எடுத்தார் இல்லையா, அந்த பொருள் எல்லாம் வந்து மறைச்சு வச்ச இடம் வந்து இந்த இடம்தான் அப்படின்னு சொல்லப்படுறது. சுந்தரர் பல தலங்களுக்கு சென்று சிவபெருமானுடைய சிறப்புகளையும் புகழையும் வந்து பாடிட்டு வராரு. இவருக்கு வேணுங்கிற நெல்லெல்லாம் கொடுக்கறது யாரு அப்படின்னா குண்டையூர் கிழார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு தான் என்ன செய்வாரு அப்படின்னா சுந்தரருக்கு வேணுங்கிற நெல் மூட்டைகள் எல்லாம் கொடுக்கிறவர். இவர் வந்து எப்பவுமே வந்து மாதம் மாதம் கரெக்டா கொடுத்து அனுப்பிச்சிருவாரு. குண்டையூர் கிழாருக்கு திடீர்னு நெல் விளைச்சல் அப்படிங்கிறது இல்லாம போயிடுது, பஞ்சம் ஏற்பட்டுடுது. அதனால அவரால சுந்தரருடைய வீட்டுக்கு நெல்மணிகளை கொடுக்க முடியல. அதனால ரொம்ப வருத்தத்தோட இருக்காரு. தன்னால சாப்பிட முடியலனாலும் பரவாயில்ல, ஆனா தன்னை நம்பிக்கிட்டு இருக்கிற சுந்தரர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு அவரை நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, கனவுல சிவபெருமான் தோன்றி சொல்றாரு, நான் உனக்கு குபேரரை அனுப்பி வைக்கிறேன், உனக்கு மலை அளவுக்கு நிறைய நெல் கிடைக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு இந்த குண்டையூர் கிழார்ட்ட சொல்லிடுறாரு சிவபெருமான். அதே மாதிரி கண்ணை முழிச்சு பாக்குறாரு. அவருக்கு முன்னாடி அப்படியே மலை போல நெல்மணிகள் அப்படியே குவிஞ்சிருக்கு. இதை பார்க்கும்போது அவருக்கு ஒரே சந்தோஷம். உடனே அதை என்ன செய்யறாரு, சுந்தரர்கிட்ட வந்து சொல்லி அனுப்புறாரு. சுந்தரர்கிட்டையும் போய் சிவபெருமான் சொல்றாரு, குண்டையூர் கிழார் உனக்காக வந்து உன்னை பாக்குறதுக்கும் நெல்மணியை எடுத்துக்கிட்டு வராரு அப்படிங்கிற செய்தியையும் சொல்றாரு. அதனால ரெண்டு பேரும் வந்து ஒரு இடத்துல வந்து சந்திக்கிறாங்க. அந்த சிவபெருமான் அனுப்பிய எல்லா நெல்மணியும் சுந்தரர் பாக்குறாரு. அப்போ குண்டையூர் கிழார் சொல்றாரு, நீங்க உங்களுக்காக தான் எல்லாத்தையுமே வந்து சிவபெருமான் கொடுத்தாரு, நீங்க எல்லாத்தையுமே எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து சுந்தரர் சொல்றாரு, இந்த இவ்வளவு நெல்மணிகளை நான் எத்தனை மூட்டைகள்ல கட்டுறது, என்னால இதெல்லாம் கட்டி எடுத்துட்டே போக முடியாது, அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு சுந்தரர் சொல்லும் போது சிவபெருமான் சொல்றாரு, நீ வந்து ஊருக்கு போறதுக்குள்ள என்னுடைய சிவகணங்கள் இந்த நெல்மணியெல்லாம் கொண்டு வந்து சுந்தரருடைய வீட்டுல வச்சிருவாங்க, அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. அதே மாதிரி சுந்தரர் வந்து குண்டையூர் கிழாரை சந்திச்சுட்டு அவருடைய ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே அவரோட வீட்டுல எல்லா நெல்மணிகளும் அப்படியே நிறைஞ்சு வீடு ஃபுல்லா இருக்கு. இதை பார்க்கும்போது அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரே மலைப்பா இருக்கு. அப்ப சுந்தரர் சொல்றாரு, உங்களுக்கு வேணுங்கிற நெல்மணியெல்லாம் எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு அந்த ஊர் மக்களை சொல்றாரு. எல்லாரும் எடுத்துக்கிட்டு போனாலும் அந்த நெல்மணிகளானது அப்படியே நிறைஞ்ச வண்ணமாகவே இருக்கு. இந்த மாதிரி சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் சுந்தரருடைய வாழ்க்கையில நடந்த வண்ணமா தான் இருக்கு. அதே மாதிரி திருவாரூர்ல திருப்பங்குனி உத்தர விழா நடக்குது. அந்த நேரத்துல சிவத்தொண்டு செய்துகிட்டு இருக்காரு சுந்தரர். அவர்கிட்ட அவருடைய மனைவியா இருக்கிற பரவையார் வந்து கேக்குறாங்க, எனக்கு வந்து நிறைய செல்வம் வேணும், நான் வந்து அவங்களுக்கெல்லாம் திருப்பணி செய்யணும் அப்படிங்கிறத கேட்கும்போது சுந்தரருக்கு சிவபெருமான் எப்படி உதவி செய்யறாரு அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.